வணக்கம். செய்திகள். சூரிச் அபார்ட்மெண்டில் இலங்கை திருகோணமலையைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் கொலை, இருவர் கைது. புதன்கிழமை அதிகாலை கிளாட்ஃபோக்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இலங்கையைச் சேர்ந்த ஒரு இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குடியிருப்பு ஏஆர்பிஎன்பியால் வாடகைக்கு விடப்பட்டது என தெரிய வந்திருக்கின்றது. இது கொலை வழக்காக இருக்கலாம் என கருதும் போலீசார் சம்பவம் தொடர்பாக இரண்டு சுவிஸ் பிரஜைகளை கைது செய்துள்ளனர். அபார்ட்மெண்டில் குறித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்த நிலையில் அவசர சேவை மையத்துக்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இலங்கையைச் சேர்ந்த முப்பத்தி நாலு வயதுடைய நபரின் சடலத்தை மீட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரை உயிர் பிழைக்க வைக்க ஆரம்ப கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது பலன் அளிக்கவில்லை என்றும் அவர் உயிரிழந்துள்ளார் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த வீடு அபார்ட்மெண்டில் அமைந்துள்ளமையால் அருகில் உள்ளவர்களிடம் தகவல்களை பெறுவது கடினமாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் சம்பவ இடத்தில் நாற்பது மற்றும் ஐம்பத்தி நாலு வயதுடைய இரண்டு சுவிஸ் ஆண்களை சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபருடன் அவர்கள் குடியிருப்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த மரணத்துக்கான சரியான காரணம் என்ன என்பது தொடர்பாக சூரிச் காவல்துறை மற்றும் உள்ளூர் வழக்கறிஞர் அலுவலகத்தால் மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றது. தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரித்து விசாரணைகள் நடத்தி வருகின்றனர். மேலும் வழக்கு வெளிவரும் போது மேலும் விவரங்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.